அவங்களுடைய ஒரே சிந்தனை மக்களை காப்பாற்றுறது மட்டும்தான். சித்தர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அதாவது தெய்வமாவது நீங்கள் கேட்டோன்னே கொடுத்துரும். சித்தர்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. இறைவனுக்கு எதுவுமே தெரியாது. நீ நல்லவனா கெட்டவனா இறைவனுக்கு தெரியாது. ஆனால் சித்தர்கள் அப்படி தரமாட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உடலை திறந்து போகிறதுன்றா பெரிய விஷயம் இல்லை. கூடு விட்டு கூடு பாயிருது, அமானுஷ சக்தி கிடையாது, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு எல்லாமே சாதாரண விஷயம்தான். ஆனால் ஒரு சில சக்தியை ஒரு சில இடத்துல வந்து வரத்தை வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது இந்த மக்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை தெய்வமே எனக்கு கொடு. இப்போ நன்மையை செய்யணும் அப்படின்றதுக்காக சித்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பப்போ தோணி நம்மளுக்கான ஒரு வழிகாட்டுதலை காமிக்கிறாங்க. ஐயா உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த கோயிலில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ஸ்தல விருட்சத்தை கும்பிடும்போது வாய்ப்பு இருக்குது, இந்த எந்திரங்களை பயன்படுத்தும் போது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு நிறைய சித்தர்கள் மகான்கள் தான் வழிகாட்டி. ஆனால் அதில் உள்ள எந்த மனமாட்சியும் இருக்கக்கூடாது. சித்தர் வழிபாடு இறை வழிபாட்டில் அவங்கவுங்க வழிபாட்டு முறை அவங்களுக்கு, என்னுடைய வழிபாட்டு முறை எனக்கு உயர்ந்ததுன்னு நான் சொல்லிக்கணும், அவ்வளோதான் விஷயமா தவிர்த்து அதுவே உயர்ந்ததுன்னு சொல்லும் போது தான் இங்கே சிக்கல் ஏற்படுது.
The divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். நம்மோட ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள் தான் இருக்காங்க. ஐயா வணக்கம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு எதை பத்தி நான் கேட்க ரொம்ப விருப்பப்படுறேன்னா, தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது காலகாலமா நம்ம ஊர்ல இருக்கு. நம்ம வந்து ஒரு மரத்தை கூட தெய்வமா வழிபடுறோம். ஒரு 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 ஊர்ல உள்ள கல்லை கூட தெய்வமா வழிபடுற நிறைய தெய்வ வழிபாடுகள் இருக்கு. ஆனா இப்ப காலப்போக்குல ஒரு கடந்த காலங்க ஒரு சில ஆண்டுகளா சித்தர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பிரபலமா போயிட்டு இருக்கு. எல்லாரும் சித்தரை நோக்கி, ஒவ்வொரு சித்தரை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒன்று, அதை பத்தி தான் என்னோட கேள்வி.
இல்லை, சித்தர் வழிபாடு எப்படிப்பட்டதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
மக்களுக்கு பிரச்சனை அதிகமாக வரும்போது தெய்வத்தை நாடி போகிறான், அதான் விஷயம்.
ம்.
இங்கே இப்போது மக்கள் அதிகமாக தெய்வ வழிபாட்டுக்கு வராங்கன்னும் போது பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது அதர்மம் அதிகமாக இருக்குது, தேவையில்லாத காரியங்கள் நிறைய நடக்குதுன்னு அர்த்தம். நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும். வழிபாடுன்றது நம்ம கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த விஷயம்தான். ஸ்பெசிஃபிக்காகவே போகிறாங்கன்னும் போது துன்பங்கள் அவங்களுக்கு அதிகமாக நடக்க ஆரம்பிக்குன்னு அர்த்தம். துன்பங்களை காரணமாக அவங்களும் இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த நாடு சமுதாயம் அப்படி தான் போயிருக்கு. கலாச்சார சீரழிவு ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அப்போ அந்த சீரழிவில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு இடமும் தேட ஓடக்கூடிய நிலை வந்துடுச்சு. அதில் ஒரு பகுதி தான் சித்தர் வழிபாட்டு முறை. இது ஒன்றும் புதுசாக ஒரு சித்தர் வழிபாட்டு முறை கிடையாது. காலகாலமாக அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சித்தரை வணங்கின்னு தான் இருந்தாங்க. இப்போது ஏதாவது ஒரு இடத்துல தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நிறைய இடத்துல தேடுறாங்க மக்கள். எங்கேயோ ஒரு தீர்வு கிடைக்கணும். அவங்களுக்கு வந்து இன்சிடெண்ட்டாக ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி. அது எந்த சூழ்நிலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கர்ம வினைப்படி தான் நடக்கும்.
ம்.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தெய்வம் அனுகூலமுடக்கும் உங்கள் கர்ம வினை நல்லா இருந்தால் தான் கிடைக்குமே தவிர்த்து இல்லைன்னா கிடைக்காது. பிறக்கும் போதே உங்களுக்கான விஷயங்களை வந்து நிர்ணயிச்சு தான் அங்கே அனுப்புகிறாங்க. இங்கே எதையுமே மாற்ற முடியாது அப்படின்றத முதல்ல புரிஞ்சு, எதையும் மாற்றவே முடியாது. யாராலையும் எந்த சூழ்நிலையும் மாற்ற முடியாது. குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை சித்தர்கள் நம்ம வழிகாமிப்பாங்க, குருமார்கள் வழிகாமிப்பாங்க. துன்பமான சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான சூழலை நம்மளுக்கு சித்தர்களும் மகான்களும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது நிறைய வழிபாட்டு முறையை சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாட்டு முறையெல்லாம் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இந்த மாதிரி துன்பங்கள் வரும்போது அதை கடந்து போகலாம், அதை தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. யாருமே முழுசாக எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது, இறைவனாலேயே செய்ய முடியாது.
ம்.
இறைவனே கிரகத்துக்கு கட்டுப்பட்டவன் தான். விதியை உருவாக்கணும்னே விதியை மீற முடியாது. விதிக்கப்பட்டது எதுவோ நடந்தே தீரும், அதில் மாற்றமே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, இறைவனே அப்பப்போ செயல்படாமல் அமைதியாயிடுவார். சூரிய கிரகணம் சந்திரகிரகணம் போது கோயிலை மூடி வச்சிருவாங்க, சக்தி இழந்துருவார். அப்போ இன்ஆக்டிவேட் ஆவார் அவர். ஆக்சுவலாக அது அவருக்கு விதிக்கப்பட்ட விதி. அது இறைவனாக இருந்தாலும் அவர் இங்கே வந்துட்டாருன்னா அந்த விதிக்கு உட்பட்டு தான் தீரணும். அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த கடுமையான சூழலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் மகான்களுக்கு தெரியும். ஒவ்வொரு யுகத்துலேயும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, அப்போது அந்த மக்களை நம்ம எப்படி காப்பாற்றணும், அவங்களுடைய ஒரே சிந்தனை மக்களை காப்பாற்றுறது மட்டும்தான். சித்தர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது.
ம்.
பணம் சேர்க்குற விஷயமோ பொருள் சேர்க்குற விஷயமோ முற்றும் துறந்த நிலை தான் சித்தர்களுடைய நிலை. அவங்களுக்கு எல்லாமே மனிதர்கள் நல்லா இருக்கணும், அவங்க இறைத்தன்மையோடு நடக்கிறதுக்கான வழிமுறையை நம்ம காமிக்கணும் அப்படின்றது தான் சித்தர்கள் மகான்கள் அவ்வப்போது தோன்றுவாங்க, மறைஞ்சிடுவாங்க. அப்போது அதில் நமக்கான சித்தர் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அது ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
எல்லா சித்தரையும் வணங்குவது தவறு கிடையாது. ஆனால் நமக்குன்னு ஒரு சித்தர் இருப்பார், நமக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும், நமக்குன்னு இஷ்ட தெய்வம் இருக்கும், நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ம்.
அப்படியே ஒவ்வொரு பிறப்புக்கும் இங்கே உண்டு. நம்ம வீட்டில் நாய் ஒரு குட்டி போட்டுச்சுனாலும் அதுக்கு ஜாதகம் உண்டு. டைம் கரெக்ட் போட்டோம்னா நாய்க்கு ஜாதகம் வந்துட போகுது. அது ஒரு உயிர் தான்.
ஓ!
இங்கே வந்து நீங்கள் உயிரை தான் பார்க்கணும். அதாவது அது விலங்கு நம்ம மனுஷன் அப்படின்னு பிரிக்க முடியாது. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஆன்மா தான். அது இந்த பிறவியில் அது இந்த நாய் உருவத்தில் ஒரு ஆன்மா இருக்குது, அடுத்த பிறவியில் எது ஒன்றா மாறலாம். இங்கே பிறவி அப்படின்னாவே அது வந்து உயிர் தான் எடுத்துக்கணும் எல்லாமே. அதுதான் தெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே ஒரு விலங்கு கூட வச்சு நிற்பாங்க. எல்லாம் சமன் சொல்கிற உணர்த்துக்கு காரணம் தான் அது. வேலும் மயிலும் வச்சு நிற்பார் முருகப்பெருமான். சிங்கமுகம் வாங்கினே காளி வந்து சிங்கத்தில் உட்காந்து போவாங்க. சிவன் வந்து புளித்தோலை போத்தி நிற்பார். இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பாம்பில் படுத்து நிற்பார்.
ஆமா.
என்ன காரணம்? எல்லாமே ஆன்மான்ற உணர்த்துறதுக்கான விஷயம்தான். பா நீ மனுஷன்றதா நீ ஆணத்தோடு இருக்கக்கூடாதுப்பா, அதுவும் ஒரு ஆன்மா. இந்த பிறவியில் நீ செஞ்ச கர்ம நடிப்பில் மனுஷனாக பிறந்திருக்க. இந்த பிறவியில் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அடுத்த பிறவியில் பாம்பாக பிறக்கலாம், நரியாக பிறக்கலாம், பூனையாக பிறக்கலாம்.
எப்படி ஒன்றா பிறக்கலாம், அது பிரபஞ்ச விதி.
ம்.
அப்போது நன்மையை செய்யணும் அப்படின்றதுக்காக சித்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பப்போ தோணி நம்மளுக்கான ஒரு வழிகாட்டுதலை காமிக்கிறாங்க.
ம்.
ஐயா உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த கோயிலில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ஸ்தல விருட்சத்தை கும்பிடும்போது வாய்ப்பு இருக்குது, இந்த எந்திரங்களை பயன்படுத்தும் போது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு நிறைய சித்தர்கள் மகான்கள் தான் வழிகாட்டி.
ம்.
தெய்வத்தை அணுகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி தேவை. இறையை வந்து உணரதான் முடியும், பார்க்க முடியாது. அந்த உணர்த்தத்தில் கொடுக்கக்கூடிய ஆளுக்கு தான் குருமார்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள்லாம் வழிகாட்டிகள் தான், எங்களுக்கு ஒன்றும் அந்த தன்மை கிடையாது.
ம். சரி.
நம்மளும் இப்போ நம்ம சுவாமியார்னு சொன்னாவே நாங்கள் தான் சொல்லுவேன், சாமி யாரை தேடி போடாது தான் நான் சாமியார் நீங்கள் அப்படி புரிஞ்சிக்கூடாது.
ம்.
அந்த இறைவன் எங்கே இருக்கிறான், என்ன பண்ணுறான்றதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு நபர். அந்த புரிதலை எப்போ எனக்கு கிடைக்குன்றதுனால நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நபர். புரிஞ்சவன் ஏற்கனவே அமைதியாகிடுவான். அப்படியே அமைதியானவங்க தான் நம்ம 18 siddhargal இல்லை, 10,000 siddhargal 20,000 சித்தர் இருக்காங்க.
ம்.
நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஏடுகளால் கண்டெடுக்கப்பட்ட விஷயம், நமக்கு புரிஞ்ச தகவல் மட்டும்தான் அந்த 18 சித்தர் வழிபாடுன்றது.
ம்.
18 சித்தர்லாம் கிடையாது, பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் நம்ம பூமி. இன்றளவும் அரூபமாக வாழக்கூடிய மக்கள் தான் அவங்க. நம்மளோட கலந்துருப்பாங்க.
ம்.
எந்த ரூபத்தில் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த இறைத்தன்மையோடு இருக்கிற நபர்களுக்கு அது தெரிய வரும். மற்றவர்கள் எல்லாருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் அவ்வப்போது அவ்வப்போது வருவாங்க, ஒரு சில அமானுஷ்ய விஷயத்தை செய்வாங்க, நம்மளுக்கு உணர்த்துவாங்க. நம்ம அதை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். அப்போது அந்த பக்குவம் எப்போ கிடைக்கும் உங்களுக்குன்னா, இறை வழிபாட்டு மூலியமாக தான் கிடைக்கும்.
சரி.
ஒழுக்கம் அங்கே தான் கிடைக்கும்.
ம்.
அதுக்கு மதங்கள் எந்த விஷயங்களும் இதில் குறுக்கீடு கிடையாது. எல்லா மதமும் ஒன்று, எல்லா இறைவனும் ஒன்று தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இயேசுநாதரும் ஒன்று தான், அல்லாஹ் ஒன்று தான், நபிகள் நாயகம் ஒன்று தான், கபீர்தாசும் ஒன்று தான், எல்லாருமே ஒன்று தான். இதில் பாகுபாடு இறைவனுக்குள்ளே எந்த பாகுபாடும் கிடையாது. அரியும் சிவனும் ஒன்றுன்னு சொன்னான். ஆனால் அதில் உள்ள எந்த மனமாட்சியும் இருக்கக்கூடாது. சித்தர் வழிபாடு இறை வழிபாட்டில் அவங்கவுங்க வழிபாட்டு முறை அவங்களுக்கு, என்னுடைய வழிபாட்டு முறை எனக்கு உயர்ந்தது நான் சொல்லிக்கணும், அவ்வளோதான் விஷயமா தவிர்த்து அதுவே உயர்ந்ததுன்னு சொல்லும் போது தான் இங்கே சிக்கல் ஏற்படுது.
ம்.
அதனால் எனக்கு இந்த சித்தரை உயர்ந்தவர், அந்த சித்தரை உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம சித்தர் வழிபாட்டில் எந்த விஷயத்தையும் புகுத்தக்கூடாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இறை வழிபாட்டில் மேலே கீழே நான் உயர்ந்தவன் தாழ்ந்தன்னு பார்க்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் தான். அதான் சொல்லுவாங்க, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னான். பொதுவான விதி என்ன, எல்லாருமே அந்த காலத்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சிஸ்டமேட்டிக்கான விஷயம் இருக்கும்.
ம்.
தலைக்கு வந்து தலைப்பையோடு போகணும்னா எப்படி தான தர்மங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து தலைப்பையோடு போயிடுன்னு சொன்னான். எல்லா ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னா, பாத்திரம் இருந்து பிச்சை எடுன்னு சொன்னான், நிறைகுடம் தழும்பாதுன்னு சொன்னான். இவ்வளோ விஷயமும் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள், நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அந்த பக்குவப்படுத்த மா மனிதர்கள் தான் சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள். அப்போ அவங்கள நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது நமக்கான நல்ல எண்ணங்கள் வளரும், நல்ல சிந்தனைகள் வளரும், 4 பேருக்கு உதவி செய்யணும் எண்ணங்கள் வளரும். உங்களை சிந்தனை நல்ல செயலாக போகும்போது கெட்ட தன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கும் உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னா உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். உங்களை 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுப்பற்றும் பொழுது தான் நீங்கள் சித்தர் நாடி போக முடியும். எல்லாருமே சித்தரை போய் கும்பிட்டாலும் பலன் கிடைக்குமானா கிடைக்காது.
ம்.
அதுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய உதாரணங்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் உண்டு. பொதுவான விதி, சித்தர் வழிபாடு நல்லதா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எந்த சித்தர் வேணால் வணங்கலாம்.
அவங்க குரு உங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக தான் அவங்க காத்து நிற்பாங்க. வேறு எந்த நோக்கமும் அவங்கக்கிட்ட கிடையாது, துளி அளவும் கிடையாது. உங்கள் நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் அந்த எண்ணங்கள் விரைவாக நிறைவேற்றுகிற வழிமுறையை காமிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய விஷயம்.
ம்.
அதாவது தெய்வமாவது நீங்கள் கேட்டோன்னே கொடுத்துரும், சித்தர்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நம்ம போல மனிதனாக வாழ்ந்து இறைத்தன்மை பெற்றவங்க. நம்முடைய ஆசாபாசங்கள் அபிலாஷை எல்லாருமே சித்தர்களுக்கு தெரியும். இறைவனுக்கு எதுவுமே தெரியாது. நீ நல்லவனாக கெட்டவனாக இறைவனுக்கு தெரியாது. நீ கேட்டால் அவர் கொடுத்துடுவார், அப்படியே ஆகட்டும் வரத்தை கொடுத்துடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நல்ல விதத்தில் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் உங்கள் கர்ம வினை. ஆனால் சித்தர்கள் அப்படி தரமாட்டாங்க. உங்களை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது சித்தர்கள்ட்ட நீங்கள் நியாயமான கோரிக்கை, நம்முடைய வாழ்வியலில் தேவையான நமக்கு தேவையான நன்மையான விஷயங்களை கேட்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கான ஒரு வழியை காட்டுவாங்களா, ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயமாக காமிப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க அதுக்காக மட்டும்தான் இருக்கிறாங்க, வேறு எந்த ஒரு நோக்கமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க அங்கே தான் இருக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம புனையப்பட்ட ஒரு கதை தான்.
ம்.
இப்போ நிறைய சித்தர்களுக்கு 4-5 இடத்துல ஜீவசமாதி இருக்கும்.
ஆ.
அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உடலை திறந்து போகிறதுன்றா பெரிய விஷயம் இல்லை. கூடு விட்டு கூடு பாயிருது, அமானுஷ சக்தி கிடையாது, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு எல்லாமே சாதாரண விஷயம்தான். அப்போது இந்த பரம்பொருளோடு கலந்துருக்கிற நபர்கள் சித்தர்கள், அவங்க எல்லாத்துலேயும் வியாபிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சில சக்தியை ஒரு சில இடத்துல வந்து ஸ்தாபிதம் பண்ணி வச்சுருப்பாங்க, மரத்தை வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது இந்த மக்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை தெய்வமே எனக்கு கொடு, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற மாதிரி எனக்கு நீங்கள் எப்படி அருள் பாலித்தீங்களோ அதே மாதிரி இங்கே வந்து உங்களை வணங்கக்கூடிய மக்களுக்கும் நீங்கள் அந்த வரத்தை கொடுக்கணும்னு சொல்லி குறிப்பிட்ட கோயில்களில் அவங்களுடைய மந்திர சக்தியை வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த சித்தர் வழிபாட்டில் அந்த குறிப்பிட்ட கோயில் அவங்களுடைய ஜீவ சமாதிகள் நம்ம போய் வணங்கும் போது நமக்கு அதுக்கான வைப்ரேஷன் கிடைக்கும். பொதுவாகவே ஜீவ சமாதி என்பது உயிர்ப்பு தன்மையோடு தான் இருக்குன்னு தான் அர்த்தம். அது பேரே வந்து உயிர்ப்பு தன்மையோடு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அவங்க அரூபமாக அங்கே இருப்பாங்களா? இருப்பார்கள், எல்லாத்துலேயும் வியாபிச்சிருப்பார்கள். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் கரெக்டான நேர் சிந்தனையோட எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு அதுக்கான வழியை நிச்சயமாக நம்மளை காமிச்சு நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகிற விஷயத்த அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்ப அந்த இறைநிலை அடையிறதுன்னு இருக்குல்ல, சித்தர்கள்லாம் அந்த அந்த ஒரு இந்த பரம்பொருள்ல கலந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த இறைநிலை அடையிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆ.
அது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. கடுமையான தவப்பயிற்சி வேணும்.
ம்.
இந்த லௌகிக வாழ்க்கையில் அதெல்லாம் சாத்தியம் மிக மிக குறைவு.
ம்.
அதுக்கெல்லாம் அதுக்கும் ஒரு பிராப்தம் வேணும். இங்கே எல்லா விஷயத்துக்குமே தீர்மானிக்கப்பட்ட விஷயம்தான். எதுவுமே இங்கே புது விஷயத்தது ஒரு கிடையவே கிடையாது.
ம்.
எதுவாக இருந்தாலும் யார் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம், புது விஷயம் கிடையாது. உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கர்மாவை அனுபவிச்சே தீர வேண்டும். அந்த நிலைக்கு அவனுக்கு பிராப்தம் இருந்தால் தான் முடியுமே தவிர்த்து என்னதான் முட்டி முதல்ல முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
உருவாக்கிக்கலாம். நீங்கள் இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவி இன்னொரு 10 பிறவி கடந்தாவது நீங்கள் அந்த நிலையை அடையணும்னா அதுக்கான விஷயத்தை இப்போ இருந்தே நல்ல தன்மையோட இறைத்தன்மையோட அடுத்தவங்களை உதவி செஞ்சு அன்னதானம் செய்து அது போன்ற ஒரு விஷயத்தை இருக்கும்போது இறைவனே உங்களை தேடி வருவார். எந்த இறைவனும் என்னை வந்து நீ சாமி கும்பிடுப்பா, எனக்கு அபிஷேகம் பண்ண யாரும் சொல்லலை. நம்ம திருப்திக்காக தான் போய் இறை வழிபாட்டை செய்கிறோம், நம்ம திருப்திக்காக தான் ஒரு அபிஷேகம் செய்கிறோம், நம்மளுக்காக தான் ஒரு ஆராதனை செய்கிறோமே தவிர்த்து தெய்வம் வந்து எனக்கு இதை பண்ணாதான் செய்வேன்னு சொல்லிட்டு எந்த சூழ்நிலையும் எந்த தெய்வமும் சொல்லலை, எந்த மதத்துலையும் சொல்லலை.
சரி.
அது நமக்காக நம்ம திருப்திக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரே விஷயம்தான், தூய்மையான எண்ணம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வது. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா தெய்வம் உன்னை தேடி வரும். செய்யும் தொழிலே தெய்வம். எங்கிருந்தாலும் உன்னை நாடி வருவதுதான் தெய்வம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு சொன்னான். மந்திரமே தேவையில்லை. மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா தெய்வம் அங்கே வந்து குடி கொண்டுடும். தெய்வம் ஆலயமே நம்முடைய இடம் தானே. அதில் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து கேள்விக்கு பதில் கிடைக்காது. நீங்கள் கேள்வியை தேடி போடணும், அதுக்கான முயற்சியில் ஈடுபடணும், சோர்வு இருக்கக்கூடாது. சித்தர் வழிபாட்டு முறைன்றது கொஞ்சம் கடினமான விஷயம். நிறைய சோதனைகள் வரும், கடந்து போகணும். வெறுப்புத்தன்மை வரும், வெறுமைத்தன்மை வரும், இது எல்லாமே வரும். நிறைய உங்களுக்கு குறுக்கீடுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையை வெறுத்து போகிற சூழ்நிலை ஏற்படுத்தும், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். இவ்வளோ விஷயமும் சித்தர் வழிபாட்டில் வரும்போது சோதனைகள் வரதான் செய்யும். இதையும் கடந்து தாங்குகிற வலிமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வழிபாட்டு முறைக்கு போகலாம், அந்த நிலையை அடைக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடலாம். இல்லை இந்த லௌகீக வாழ்க்கையில் எனக்கு தேவையான விஷயங்கள் என்ன? ஒரு வீடு வேணும், கார் வேணும், ஒரு பங்களா வேணும், ஏதோ ஒரு அபிலாஷைகள், நம்மளுக்கான ஆசைகள் எதுவோ அதை நீங்கள் அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அதை தாண்டி ஒரு நிலைக்கு போகும்போது கண்டிப்பாக பல்வேறு சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
அது இந்த காலத்தில் இன்னும் கடுமையாக இருக்கும். இந்த கலிகாலத்தில் நல்ல சக்தியை விட கெட்ட சக்திகளுக்கு தான் ஆதிக்கம் அதிகம், வலிமை ரொம்ப கூடுதலான இருக்கிறோம் இந்த கலிகாலத்தில். அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். அப்போது அதெல்லாம் சோதனை தாண்டி வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்கான முயற்சி எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். அந்த பக்குவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கான வழி அதே சித்தர் மகான்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துடுவாங்க. ஆனால் அந்த கான்ஃபிடென்ட் உங்ககிட்ட இருக்கணும். அப்போ நிறைய குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும், இல்லறத்தில் பிரச்சனை ஏற்படும், பொருளாதாரத்தில் பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனை அப்படின்றது உங்கள் வாழ்க்கையினுடைய அங்கமாகவே மாறிடும்.
ம்.
அதை தாங்கக்கூடிய பக்குவத்தை அவங்க கொடுக்கணும்னு நீங்கள் வேண்டணும். அந்த பக்குவப்பட்டுட்டீங்க அப்படின்னா ஓகே, அந்த நிலைக்கான ஒரு எலிஜிபிலிட்டி வந்துடும். அது வந்து அந்த நிலைன்றது வேறு. நீங்கள் சராசரி இப்போ மக்களாக இருக்கிறீங்க, என்னுடைய குடும்ப தேவைகளுக்கு வேணும், ஒரு சில விஷயங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக எந்த சித்தரை வேணால் வணங்கலாம். ஆனால் எனக்கான குறிப்பிட்ட சித்தர் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாதக அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சித்தர்கள் வழி காமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு, குறிப்பிட்ட ராசிக்கு, குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட பாவகத்துக்கு அப்படின்னு தனித்தனி வழிமுறை இருக்குது. அப்போது என் ஜாதகத்துக்கு எனக்கு உகந்த சித்தர் யார், நான் எந்த சித்தரை வழிபடும் போது எனக்கான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நீங்கள் எல்லா ஜோதிடமே இதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ கேட்டால் சொல்லுவாங்க, ஐயா எனக்கான சித்தர் யார் ஐயா, எங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுங்கன்னா உங்களுக்கான இஷ்ட தேவதையை சொல்லலாம், குலதெய்வத்தை சொல்லலாம், உங்களுக்கான சித்தர் மகானை சொல்லலாம்.
ம்.
இவ்வளோ விஷயத்தையும் கண்டிப்பாக சொல்ல முடியும். அப்படி தெரிஞ்சு நீங்கள் அவரை வணங்கும் போது இன்னும் கூடுதலான ஒரு விஷயம் உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள, ஏன்னா உங்கள் டிஎன்ஏக்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்டு தான் அவர் காத்து நிற்பார் செய்கிறதுக்கு, உதவி செய்கிறதுக்கு.
ஓ!
நமக்காகவே தீர்மானிக்கப்பட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி. இந்த டிபார்ட்மெண்ட்டு இந்த ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உதவுறதுக்குன்னே ஒரு சித்தர் மகான் இருப்பார். அப்போ அதை தெரிஞ்சு கண்டுபிடிச்சு வணங்கும் போது உங்களுக்கு கூடுதலான ஒரு விஷயம் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
மொத்தத்துல நம்ம ஜாதகத்திலேயே அந்த விஷயம் தெரிஞ்சிரும்னு சொல்ல வர்றீங்க.
ஜாதகத்தை எல்லா விஷயம் தெரியும், இந்த விஷயம்னு இல்லை.
ம். ம்.
சுய ஜாதகத்தில் அனைத்து விஷயங்களுமே தெரியும்.
ம்.
அதில் இது மட்டும்தான் தெரியும், அது மட்டும்தான் தெரியுன்ற ஒரு நியதியே கிடையாது.
சரி.
எல்லா A to Z விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியுமான்னா, ஆனால் கற்றது கைமண அளவு, கல்லாத உலகளவு. இப்போ நம்ம பார்க்குற விஷயம்லாம் நியாயமாக இப்போ சொல்ல, இன்னும் உண்மையை வெளிப்படையாக சொன்னால் ஒரு முழுமையான ஜோதிடர் சொல்ல முடியாது.
ம்.
நியாயமாக தர்மத்தோடு பேசினா முழுமையான ஜோதிடம்லாம் கிடையாது. நம்ம ஒரு துளி கூட இந்த வரைக்கும் வந்திருக்க மாட்டோம். 10 ஜென்மங்கள் தேவை ஒரு முழுசாக ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர் ஆகிறதுக்கு. அவ்வளோ பெரும் கடல் அது. நம்ம இப்போ பார்க்கறதுல ஏதோ ஒரு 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 சின்ன சின்ன ரொம்ப சின்ன துளி, அந்த துளியே இவ்வளோ விஷயம் கொடுக்குதுன்னா, எல்லாத்தையும் அறியக்கூடிய விஷயத்தை தருதுன்னா, அப்போ முழுமை பெற்றவங்களாம் என்ன நடக்கும்? அதுதான் சித்தர்கள் மகான்கள்.
சரி.
அவங்களுடைய அருட்பார்வை கிட்ட எல்லாமே மாறுமா அப்படின்னா, அந்த தாக்கத்தை குறைக்குமான்னா கண்டிப்பாக குறைக்கும்.
குறைக்கும்.
மாற்ற முடியாது, குறைக்கும்.
குறைக்கும்.
7.5 வருஷம் அனுபவிக்க வேண்டியது 7 மாதம் அனுபவிக்கலாம், 7 நாளைக்கு அனுபவிக்கலாம், 7 அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிக்கான விஷயத்தை யார் கொடுப்பா?
ம்.
சித்தர்கள் நமக்காக தெய்வத்திட்ட பண்ணி பண்ணுவாங்க. அவன் ஐயா என்னுடைய பக்தன் ஐயா உங்களை நாடி தான் வந்திருக்கிறான், உங்களுக்காக தான் சேவை பண்ணிருக்கான், ஏதோ தவறு பண்ணிட்டான். மனிதன் என்ன பிறந்தாவே தவறுக்காக தான் பிறந்தான் தான் மனுஷன் பிறந்துட்டான், திருந்திட்டான், இப்போ வாழ்றதுக்கு வழி கேட்குறான். அதனால் இந்த மேக்சிமம் குறைச்சி அவனுக்கான தண்டனை கொடுத்து அவனை நல்வழிப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நமக்காக போய் கேட்கக்கூடிய நபர் தான் குல தெய்வமும் சித்தர்களும் மகான்களும். அப்போது இந்த வழிபாட்டு முறையில் நீங்கள் போகும்போது உங்களுக்கான இடர்பாடுகள் தீர்ந்து நன்மையான விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு உறுதியை, மன வலிமையை சித்தர்கள் கொடுப்பாங்கன்னா நிச்சயமாக கொடுப்பாங்க.
உங்களோட கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இனிமேல் நெறைய பேர் ஜாதகத்த எடுத்துட்டு போய் தனக்கான சித்தர தேட ஆரம்பிப்பாங்கன்னு நெனைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அப்படின்னு.
கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி, நன்றி.